கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். மத்தேயு ஒன்பது நாலு இப்படி சொல்லுகிறது: இயேசு அவர்கள் நினைவுகளை அறிந்து, நீங்கள் உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை சிந்திக்கிறது என்ன? ஆண்டவர் நம்முடைய நினைவுகளை அறிகிறார். ஒரு மனிதன் அவரோடு கூட செல்வானே என்றால், அவர் அண்டையிலே செல்வானே என்றால், எதற்காக வந்திருக்கிறோம், அவன் உள்ளத்தினுடைய எண்ணங்கள் என்ன, நல்ல சிந்தனைகளா பொல்லாத சிந்தனைகளா, எப்படிப்பட்ட மனநிலைகளையோடு அவன் இருக்கிறான் அப்படிங்கிறதையெல்லாம் ஆண்டவர் தெரிந்து வைத்திருக்கிறார். அவருக்கு வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு ஒரு மிஷின் வேணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்மை பார்த்த மாத்திரத்திலே என்னுடைய உள்ளத்தினுடைய கிடக்கைகள் என்ன எல்லாம் தெரியும். இது தற்செயலாக முகநூலிலே ஒரு அருமையான ஒரு ஒரு சின்ன ஒரு காரியத்தை பார்த்தேன். ஒரு அம்மாவுக்கு வேலை கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டில் போய் சொல்கிறா. அந்த சகோதரர் சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷமா, உனக்கு வேலை கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அப்போ எனக்கு உனக்கு எங்கே வேலை கிடைச்சிது? இந்த மாதிரி முக்கில் உள்ள ஒரு மளிகை கடையில் வேலை கிடைச்சிருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருமா, உன் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு புகழ்றார். அவரை விட்டு அவள் போன உடனே எந்த கடைக்காரன் அவளுக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னானோ அவர்கிட்ட போய் ஃபோன் பண்ணி, அவள் அப்படிப்பட்டவா, அவள் இப்படிப்பட்டவா, நீ வேலை கொடுத்த நம்ம கடை வழங்காது, சக்கடா புக்கடான்னு சொல்லி சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், உம்ம விருப்பம். இப்போ அந்த கடைக்காரனுக்கு திகைத்து போய் அவளுக்கு வேலை கொடுக்கல. எனக்கு அன்பானவர், இப்படி தான் இன்னைக்கு நிறைய பேர் நேரில் ஒன்று செய்வாங்க, நேரில் ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் உள்ளத்தின் ஆழத்தில் வேறு வகையான எண்ணம் இருக்கும், மறைமுகமான எண்ணம் இருக்கும், தவறான எண்ணம் இருக்கும். ஆண்டவர் நமக்கு கூட இருக்கிற நம்ம உள்ளம் அவருக்கு தெரியும். ஏன்னா உள்ளத்தை புரிந்திருக்கிற ஆண்டவர் எனக்கு உண்டுங்கிற நம்பிக்கையோடு நம்ம செயல்படணும். நீங்க பொல்லாங்கானவைகளை சிந்திக்கிற மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை சிந்திக்கிறது என்ன? கண்டுபிடிச்சிருவார். யாரும் அவருக்கு போட்டு கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி அந்தரங்கங்களை அறிந்திருக்கிற ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, எங்கள் இருதயத்தில் உள்ளவைகளை அறிந்து வைத்திருக்கிறவரே எம்மை தோத்தரிக்கிறோம். நீர் எங்களை புரிந்திருக்கிறீர் என்கிற தைரியத்தோடு நாங்கள் வாழ எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.